வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு ஆச்சரியமான பயணத்துக்கு போக போறோம். உங்க காது வழியா நேரா உங்க மூளைக்குள்ளேயே ஒரு பயணம்.
ஆமா.
நீங்க கொடுத்திருக்கிற இந்த நரம்பியல் குறிப்புகளை வச்சு நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு ஆழமா பார்க்க போறோம்.
கண்டிப்பா. இது ஏதோ பயாலஜி கிளாஸ் மாதிரி இருக்காது. நம்ம ஒவ்வொருத்தரோட தலைக்குள்ளயும் இருக்கிற அந்த பிரபஞ்சத்தோட ரகசியங்களை அவிழ்க்க போறோம்.
சூப்பர்.
உங்க மூளை உங்களுக்கான உலகத்தை எப்படி உருவாக்குதுங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
சரி, அப்போ உள்ள போகலாமா?
போலாமே.
கண்டிப்பா. முதல்ல அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம மூளை எதால ஆனது? குறிப்புகள்ல நியூரான்னு ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருது.
ம்.
நியூரான் கோட்பாடுன்னு ஒன்று சொல்லியிருக்கீங்க. சிம்பிளா சொல்லணும்னா அது என்ன?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம நரம்பு மண்டலம் ஒரு பெரிய மீன் வலை மாதிரி தொடர்ச்சியா பிணைக்கப்பட்டிருக்காதுன்னு முதல்ல கண்டுபிடிச்சாங்க.
ஓ.
அதுக்கு பதிலா நியூரான்ஸ்னு சொல்ற கோடிக்கணக்கான தனித்தனி செல்கள் ஒன்னோட ஒண்ணு ரொம்ப நெருக்கமா நின்று ம் பேசிக்குது.
பேசிக்குதா?
ஆமா, அதாவது அவை ஒட்டிட்டு இருக்கும், ஆனா ஒன்னா சேராது. அந்த சின்ன இடைவெளி தான் ரொம்ப முக்கியம்.
ஓஹோ, அப்போ இந்த நியூரான்கள் தான் மூளையோட பில்டிங் பிளாக்ஸ். அதுக்குள்ள என்ன இருக்கு? அது சும்மா ஒரு கரண்ட் கொண்டு போற ஒயர் மட்டும்தானா?
இல்லவே இல்ல. ஒவ்வொரு நியூரானும் ஒரு சின்ன நகரம் மாதிரின்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
நகரம் மாதிரியா?
ஆமா. அதுக்குள்ள டென்ட்ரைட்ஸ் ஆண்டனா மாதிரி சில பகுதிகள் இருக்கு. அது மத்த நியூரான்ஸ் கிட்ட இருந்து சிக்னல்களை வாங்கும்.
சரி.
அப்புறம் ஆக்சான் அப்படிங்கிறது ஒரு நீளமான கேபிள் மாதிரி வாங்கின சிக்னலை அடுத்த நியூரானுக்கு கொண்டு சேர்க்கும். தகவல் உள்ளே வருது, ப்ராசஸ் ஆகுது, வெளியே போகுது.
ஒரு செல்லுக்குள்ள ஒரு நகரமேவா? சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ அந்த நகரத்துக்கு பவர் சப்ளை எல்லாம் யார் கொடுக்கறா?
நல்ல கேள்வி. அதுக்கு தான் மைட்டோகாண்ட்ரியா இருக்கு. அதுதான் அந்த செல்லோட பவர் ஹவுஸ்.
ஓகே.
நாம சாப்பாட்டை எப்படி சக்தியா மாத்துறமோ அதே மாதிரி அது செல்லுக்கு தேவையான எரிபொருளை வச்சு கரண்ட் தயாரிக்கிற ஒரு ஜெனரேட்டர் மாதிரி.
ம்.
அப்புறம் புரோட்டீன் தயாரிக்கிறதுக்குன்னு ஒரு தொழிற்சாலையே இருக்கு. அதுக்கு பேரு ரஃப் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்.
வெயிட் பண்ணுங்க, இதுவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு செல்லுக்குள்ள பவர் ஸ்டேஷன், ஃபேக்டரி எல்லாம் இருக்கு. ஆனா அந்த ஆக்சான்னு சொன்னீங்களே, அந்த நீளமான கேபிள், அதுக்குள்ள பொருட்கள் எப்படி போயிட்டு வருது?
இப்பதான் நீங்க முக்கியமான இடத்துக்கு வரீங்க.
சொல்லுங்க.
அந்த ஆக்சானுக்குள்ள ஒரு சூப்பரான ஹைவே சிஸ்டம் இருக்கு. அதுக்கு பேரு ஆக்சோபிளாஸ்மிக் போக்குவரத்து.
ஹைவே சிஸ்டமா?
ஆமா. கைனசின் அப்படின்னு ஒரு வகை புரோட்டீன் லாரி மாதிரி செல்லோட மத்திய பகுதியிலிருந்து தேவையான பொருட்களை ஆக்சனோட முனைக்கு கொண்டு போகும்.
சரி.
இன்னொரு தரம் புரோட்டீன் டைனின்னு பேரு. அது காலி லாரி மாதிரி அங்கிருக்கிற கழிவுப் பொருட்களை மறுசுழற்சிக்காக திரும்ப கொண்டு வரும். இது ஒரு நொடி கூட நிக்காத இருவழி போக்குவரத்து.
அடேயப்பா, ஒரு செல்லுக்குள்ள இவ்வளவு நடக்குதா? சரி, இந்த நியூரான்கள் ஒன்னோடொன்னு பேசிக்குதுன்னு சொன்னீங்க. அது எப்படி? சைகை பாஷையிலையா?
கிட்டத்தட்ட. ஆனா இது மின்சார சைகை. இதுக்கு பேரு தான் செயல்திறன், அதாவது action potential.
Action potential.
ஆமா. இது ஏதோ சாதாரண கரண்ட் ஷாக் மாதிரி இல்ல. இது ஒரு டிஜிட்டல் சிக்னல். ஆம் அல்லது இல்ல மாதிரி ரொம்ப துல்லியமான ஒரு மெசேஜ்.
ஓ.
ஒரு நியூரான்குள்ள தகவல் போகும்போது ஒரு சின்ன மினி மின்னல் வெட்டிட்டு போற மாதிரி இருக்கும்.
ஒரு மில்லி வினாடிக்கும் குறைவான நேரத்திலயா? நம்பவே முடியல. இந்த சோடியம் பொட்டாசியம் அயனிகள் எப்படி இவ்வளோ வேகமா உள்ளேயும் வரியும் போயிட்டு வருது?
அது ஒரு அருமையான நடனம் மாதிரி. சாதாரணமா செல்லுக்கு உள்ள நெகட்டிவ் சார்ஜ் இருக்கும்.
ம் சரி.
ஒரு சிக்னல் வந்ததும் செல்க்கு வெளியே இருக்கிற சோடியம் அயானிகள் சர்ருன்னு உள்ள பாயும். உடனே செல் பாசிட்டிவ் ஆயிடும். இதுதான் அந்த சிக்னலோட எழுச்சி.
ஓகே.
அடுத்த கணமே உள்ள இருக்கிற பொட்டாசியம் அயோனிகள் வெளியே பாய்ந்து செல்ல மறுபடியும் பழைய நெகட்டிவ் நிலைக்கு கொண்டு வந்துடும். இந்த மொத்த சம்பவமும் கண்ண சிமிட்டுற நேரத்துல நடந்து முடிஞ்சிடும்.
இந்த வேகம் பத்தாதுன்னு இதை இன்னும் வேகப்படுத்த ஒரு சிஸ்டம் இருக்காமே, மைலின் பத்தி குறிப்புகள்ல இருக்கு. அது என்ன பண்ணும்?
சரியா சொன்னீங்க. இந்த மைலின்ங்கிறது ஆக்சானை சுத்தி இருக்கிற ஒரு கொழுப்பு பொருள். ஒரு எலக்ட்ரிக் வயருக்கு மேல இருக்கிற பிளாஸ்டிக் இன்சுலேஷன் மாதிரி.
ஓ, இன்சுலேஷன் மாதிரி.
ஆமா, அது மின்சாரம் வெளியே கசிஞ்சு வீணாகாம பாத்துக்கும். இதனால அந்த மின் சிக்னல் சும்மா போறதுக்கு பதிலா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவி குதிச்சு போகும்.
அப்ப வேகம் ரொம்ப அதிகமாகும், அப்படிதானே?
கரெக்ட். நூறு மடங்கு வரைக்கும் அதிகமாகும்.
அப்ப இந்த சிஸ்டம் வேலை செய்யலைன்னா என்ன ஆகும்?
ரொம்ப மோசமான விளைவுகள் ஏற்படும். அதுக்கு ஒரு பயங்கரமான உதாரணம் இருக்கு. ஜப்பான்ல பஃபர் ஃபிஷ் அப்படின்னு ஒரு மீன் இருக்கு.
ம் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுல டெட்ரோடோடாக்சின் அப்படிங்கிற ஒரு கொடிய விஷம் இருக்கு. அந்த விஷம் என்ன பண்ணும் தெரியுமா?
என்ன பண்ணும்?
அந்த சோடியம் அயனிகள் செல்லுக்குள்ள வரதுக்கான கதவுகளை நிரந்தரமா மூடிடும். அவ்வளவுதான், செயல்திறன் உருவாகவே முடியாது.
அட கடவுளே!
நரம்பு மண்டலம் மொத்தமா ஸ்தம்பிச்சு போயிடும். அதனாலதான் அது ஒரு கொடிய நரம்பு நச்சு.
கேட்கவே பயங்கரமா இருக்கு. ஒரு சின்ன ரசாயனம் நம் உடம்போட மொத்த கட்டுப்பாடையும் எப்படி முடக்குதுன்னு நினைச்சு பார்க்க முடியல. சரி, இப்போ அந்த மின்சார சிக்னல் ஆக்சானோட கடைசி முனைக்கு வந்துருச்சு.
ம்
அடுத்த நியூரானுக்கு அது எப்படி தாவி போகும்? மத்தியில சின்ன இடைவெளி இருக்குன்னு சொன்னீங்களே.
சூப்பரான கேள்வி. அந்த இடைவெளிக்கு பேரு தான் சினாப்ஸ்.
சினாப்ஸ்.
இந்த இடத்துல தான் மேஜிக் நடக்கும். மின்சார சிக்னல் இங்க வந்ததும் அது வேதியியல் சிக்னலா மாறும்.
Electrical to chemical.
Correct. இத ஒரு ஆறு கடக்கிற மாதிரி யோசிச்சுக்கோங்க. மின்சார சிக்னலுங்கிற ஒரு ஆள் ஆற்றங்கரைக்கு வந்துடுறாரு. ஆனா அடுத்த கரைக்கு போகணும். உடனே அவர் ஒரு படகு அனுப்புறாரு.
ஓ.
அந்த படகு தான் நரம்பிய கடத்தி அப்படிங்கிற வேதியியல் தூதுவர்.
ஓ, அப்போ இந்த நரம்பிய கடத்திகள் தான் மெசேஜ் அடுத்த நியூரானுக்கு கொண்டு போகுது. இதுல என்னென்ன வகைகள் இருக்கு?
நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு அசிட்டைல் கோலின் நம்ம தசைகளை இயக்க உதவுது. காபா வந்து மூளையோட வேகத்தை குறைக்கிற ஒரு பிரேக் மாதிரி.
Okay, break.
அதுக்கு நேர்மாறா குளூட்டமேட் மூளைய தூண்டுகிற ஆக்சிலரேட்டர் மாதிரி. இந்த பிரேக்கும் ஆக்சிலரேட்டரும் சரியா வேலை செஞ்சாதான் நம்ம மூளை சமநிலையில இருக்கும்.
இந்த சமநிலை தப்பினா என்ன ஆகும்?
இதுக்கும் ஏதாவது பயங்கரமான உதாரணம் இருக்கா?
இருக்கு. நரம்பு வாயுக்கள் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அது என்ன பண்ணும்னா, அசிட்டைல் கோலினோட வேலைய முடிச்சு வைக்கிற என்சைமை தடுத்துடும். இதனால சினாப்ஸ்ல அசிட்டைல் கோலின் தேங்கி கிடக்கும்.
அப்போ
விளைவு, தசைகள் கட்டுப்பாடே இல்லாம சுருங்கிக்கிட்டே இருக்கும். உடம்போட மொத்த சிஸ்டமும் செயலிழந்துடும்.
ரொம்ப நுட்பமான அமைப்பு. இதுல எனக்கு ஒரு சந்தேகம். தகவல் ஒரு நியூரானில் இருந்து அடுத்ததுக்கு மட்டும்தான் போகுமா? ரிப்ளை மெசேஜ் மாதிரி ஏதாவது இருக்கா?
அருமையான கேள்வி. பொதுவா இது ஒரு வழி பாதை தான். ஆனா சில சமயம் சிக்னலை வாங்குற செல் அனுப்புன செல்லுக்கு ஒரு ரிப்ளை அனுப்பும்.
அப்படியா?
ஆமா, போதும் நிறுத்து, மெசேஜ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி. இதுக்கு எண்டோகேனன் கனாபினாய்டுகள் மாதிரியான மூலக்கூறுகள் உதவுது. இத ரெட்ரோகிரேட் மெசஞ்சர்கள்னு சொல்வோம்.
ஒரு ஃபீட்பேக் சிஸ்டம் மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. உரையாடலை இன்னும் நேர்த்தி ஆக்குது.
சரி, இப்போ ஒரு தனி நியூரான் எப்படி வேலை செய்யுது, எப்படி பேசுதுன்னு ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனா கோடிக்கணக்கான நியூரான்கள் சேர்ந்து எப்படி நம்மளோட அசைவுகளை கட்டுப்படுத்துது, எப்படி நினைவுகளை உருவாக்குது? வாங்க, இப்ப கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி மூளையோட பெரிய அமைப்புகளை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சிறுமூளை பத்தி சொல்லுங்க.
சிறுமூளை நம்ம மூளைக்கு பின்னாடி கீழே இருக்கும். இதுதான் நம்ம இயக்கத்தோட ஆர்கெஸ்ட்ரா கண்டக்டர்.
ஓ.
நீங்க ஒரு பந்தை பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, சைக்கிள் ஓட்டுறதா இருந்தாலும் சரி, அந்த மென்மையான ஒருங்கிணைந்த அசைவுகளுக்கு இதுதான் காரணம்.
ம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பெருமூளைய போல இல்லாம சிறுமூளையோட வலது பக்கம் உடம்போட வலது பக்கத்தையும் இடது பக்கம் இடது பக்கத்தையும் கட்டுப்படுத்துது.
ஓகே, அடுத்ததா உணர்ச்சி புறணி பத்தி குறிப்புகள்ல இருக்கு. அங்க நம்ம உடம்போட ஒரு சிதைந்த வரைபடம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. சென்சரி ஹோமன்குலஸ் அப்படின்னா என்ன?
சென்சரி ஹோமன்குலஸ்னா குட்டி உணர்ச்சி மனிதன்னு அர்த்தம்.
குட்டி மனிதனா?
ஆமா, நம்ம உடம்போட ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வர்ற தொடு உணர்ச்சி தகவல்களை ப்ராசஸ் பண்றதுக்கு மூளையில ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். ஆனா எல்லா பகுதிக்கும் சமமான இடம் கிடையாது.
அப்போ
எந்த பகுதிகள்ல உணர்ச்சி நரம்புகள் அதிகமா இருக்கோ அந்த பகுதிகளுக்கு மூளையில பெரிய இடம் கிடைக்கும். அதனால இந்த வரைபடத்துல பாத்தீங்கன்னா நம்ம உதடுகளும் கைவிரல் நுனிகளும் ஒரு பூசணிக்காய் அளவுக்கு பெருசா இருக்கும்.
என்னது?
ஆனா நம்ம முதுகு ஒரு சின்ன கோடு மாதிரி தான் இருக்கும்.
ஒரு நிமிஷம். அப்போ நம்ம உலகம்ங்கிறது நிஜமான உலகத்தோட தோச்சின பிரதிபலிப்பு இல்ல. நம்ம மூளை எந்த உறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதோ அதை வச்சு உருவாக்குற ஒரு பிரத்யேக வருஷனா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான விஷயம். நம்மளோட யதார்த்தம்ங்கிறது மூளையால கட்டமைக்கப்படுற ஒண்ணுதான்.
நம்பவே முடியல.
இதுக்கு இன்னும் தெளிவான உதாரணங்கள் இருக்கு. மூளையில ஏற்படுற பாதிப்புகள் ஒவ்வொரு பகுதியும் எவ்வளவு முக்கியம்னு நமக்கு காட்டுது.
உதாரணத்துக்கு?
இடது முன் மடல்ல புரோக்காவின் பகுதின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க அடிபட்டா அவங்களால மத்தவங்க பேசுறத புரிஞ்சுக்க முடியும். ஆனா அவங்களால வார்த்தைகளை உருவாக்கி பேச முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க.
ஆனா
இது ஒரு வகை.
சரி.
இன்னொரு பக்கம் வலது பின்பக்க பொட்டு மடல்ல பாதிப்பு ஏற்பட்டா புறக்கணிப்பு நோய்க்குறி அப்படின்னு ஒரு விசித்திரமான நிலை வரும்.
என்ன சொல்றீங்க? புறக்கணிப்பு நோய்க்குறியா? அப்படின்னா அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற தட்டோட ஒரு பாதியை பார்க்க மாட்டாங்களா? அது அங்கேயே இல்லைன்னு நினைப்பாங்களா?
ஆமா, நிஜமாவே நடக்கும்.
இது எப்படி சாத்தியம்?
அவங்களோட பார்வைக்கோ உடம்புக்கோ எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா மூளை அவங்களோட இடது பக்க உலகத்தை முழுமையா புறக்கணிக்கும்.
அடுக்கடவுளே!
அவங்க சாப்பிடும்போது தட்டோட வலது பக்கத்தை மட்டும் சாப்பிடுவாங்க. ஷேவ் பண்ணும்போது முகத்தோட வலது பக்கத்தை மட்டும் ஷேவ் பண்ணுவாங்க. இடது பக்கம் ஒண்ணு இருக்கிறதையே அவங்க மூளை பதிவு செய்யாது.
அப்ப நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் மூளை யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது இல்ல, அதுதான் யதார்த்தத்தை உருவாக்குது.
கரெக்ட்.
இது கேட்கவே மலைப்பா இருக்கு. சரி, அடுத்ததா எல்லாருக்கும் ரொம்ப ஆர்வமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். நினைவகம். நம்ம மூளை எப்படி நினைவுகளை சேமிக்குது? ஹெச்எம் என்ற நோயாளி பத்தி குறிப்புகள்ல இருக்கு. அவரோட கதை என்ன?
ஹெச்எம் கதை நரம்பியல் சரித்திரத்திலேயே ரொம்ப முக்கியமானது. அவருக்கு வலிப்பு நோய்க்காக மூளையில ஹிப்போகேம்பஸ் உட்பட சில பகுதிகளை அறுவை சிகிச்சை செஞ்சு நீக்கினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட வலிப்பு நோய் குணமாயிடுச்சு. ஆனா ஒரு விசித்திரமான பின்விளைவு ஏற்பட்டது. அவரால எந்த ஒரு புது விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியல.
அதாவது?
காலையில சந்திச்ச டாக்டரை மத்தியானம் பார்த்தா யாருன்னே தெரியாது.
அப்படியா? அவரால புதுசா ஒரு விஷயம் கத்துக்க முடிஞ்சது, ஆனா கத்துக்கிட்டேன்னு அவருக்கே தெரியாதா? இது எப்படி சாத்தியம்?
அதுதான் ஆச்சரியம். அவர்கிட்ட கண்ணாடிய பார்த்து ஒரு நட்சத்திரத்தை வரைய சொன்னாங்க. முதல் நாள் ரொம்ப சிரமப்பட்டாரு. ஆனா நாளாக நாளாக ரொம்ப சுலபமா வரைய ஆரம்பிச்சார்.
சரி.
ஆனா ஒவ்வொரு தடவை அவர்கிட்ட அந்த பேப்பரை கொடுக்கும் போதும் நான் இத இதுக்கு முன்னாடி செஞ்சதே இல்லையே அப்படின்னு தான் சொல்வார்.
ஓ.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மூளையில ரெண்டு விதமான நினைவுகள் இருக்கு. ஒன்னு சம்பவங்களை ஞாபகம் வச்சுக்கிற நினைவு, இன்னொன்னு சைக்கிள் ஓட்டுற மாதிரி திறமைகளை கத்துக்கிற நினைவு.
அப்போ எச்எம்முக்கு முதல் வகை நினைவு போயிடுச்சு, ஆனா ரெண்டாவது வகை அப்படியே இருந்துச்சு.
சரியா சொன்னீங்க.
நம்ம மூளைக்குள்ளேயே ஒரு ஜிபிஎஸ் இருக்குன்னு ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா?
உண்மைதான். அதே ஹிப்போகேம்பஸ் பகுதியில இட செல்கள் அப்படின்னு குச்சில செல்கள் இருக்கு.
இட செல்களா?
ஆமா, ஒரு எலி ஒரு அறையோட ஒரு குறிப்பிட்ட மூலையில இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இட செல் மட்டும் ஃபயர் ஆகும். அது இன்னொரு மூலைக்கு போகும்போது வேறொரு செல் ஃபயர் ஆகும்.
ஓ, ஒரு மேப் மாதிரி உருவாக்குதா?
ஆமா, இந்த செல்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்தோட ஒரு மன வரைபடத்தை உருவாக்குது.
நினைவுகள், வழிகள், சரி. உணர்ச்சிகளை பத்தி என்ன? குறிப்பா பயம், அது எங்க இருந்து வருது?
பயத்தோட தலைமையகம் அமிக்டாலா அப்படின்னு சொல்ற ஒரு சின்ன பாதாம் வடிவ பகுதி தான்.
அமிக்டாலா.
ஆமா, ஒருத்தரோட மூளையில இந்த பகுதி சேதம் அடைஞ்சிட்டா அவங்களுக்கு பயம்ங்கிற உணர்வே இல்லாம போயிடும். மத்தவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷம், கோபம், துக்கம் எல்லாத்தையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும்.
ஆனா
ஆனா ஒருத்தர் பயந்து போய் இருக்கிறத பார்த்தா அது என்ன உணர்ச்சினே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது.
கடைசியா தூக்கம் மற்றும் கனவுகள். ஆரியம் தூக்கத்தை ஏன் முரண்பாடான தூக்கம் அப்படின்னு சொல்றாங்க?
ஏன்னா ரெம் தூக்கத்தின் போது நம்ம மூளை ரொம்ப ஆக்டிவா இருக்கும். மூளையோட அலைகளை ஈஜில பார்த்தா நாம முழிச்சிட்டு இருக்கும் போது இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓ,
ஆனா நம்ம உடம்பு, கண்கள் அண்ட் சுவாச தசைகளை தவிர மத்த எல்லா பகுதியும் வானில பக்கவாதத்துல இருக்கிற மாதிரி அசைவற்று இருக்கும். அதனால தான் இது முரண்பாடான தூக்கம்.
அப்போ கனவுகள் எப்படி உருவாகுது? செயல்படுத்தல் தொகுப்பு கோட்பாடு அப்படின்னு ஒன்னு இருக்கே, அது என்ன சொல்லுது?
அது ஒரு சுவாரஸ்யமான கோட்பாடு. சிம்பிளா சொல்லணும்னா, ரெம் தூக்கத்தின் போது நம்ம மூளை தண்டிலிருந்து எந்த அர்த்தமும் இல்லாத ரேண்டமான சிக்னல்கள் பெருமூளைத்தரணிக்கு அனுப்பப்படுது.
Okay, random signals.
ஆமா, நம்ம பெருமூளை புறணிக்கு ஒரு கதை சொல்ற பழக்கம் இருக்கு. அதனால இந்த அர்த்தமில்லாத சிக்னல்களை வச்சு அது ஒரு கதையை உருவாக்க முயற்சி பண்ணுது. அந்த முயற்சி தான் கனவா வெளிப்படுது.
பழைய டிவில சிக்னல் இல்லாதப்போ வர்ற சர்ன்னு சத்தத்தை வச்சு ஒரு சினிமா எடுக்க முயற்சி பண்ற மாதிரி.
கரெக்ட், அதேதான்.
ஆஹா, இன்னைக்கு ஒரு நியூரானோட சின்ன மின்சார பொறியில ஆரம்பிச்சு நம்மளோட யதார்த்தத்தையே உருவாக்குற சிக்கலான வலைப்பின்னல்கள் வரைக்கும் ஒரு பெரிய பயணம் போயிருக்கோம்.
ஆமா.
ஒவ்வொரு சின்ன பகுதியும் சேர்ந்து எப்படி ஒரு முழுமையான அனுபவத்தை உருவாக்குதுன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு.
இந்த ஆய்விலிருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு இறுதி சிந்தனை இதுதான். நரம்பியல்ல ஒன்றாக செயல்படும் நியூரான்கள் ஒன்றாக இணைக்கின்றன அப்படின்னு ஒரு பிரபலமான கருத்து இருக்கு.
Neurons that fire together wire together.
ஆமா, இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம அனுபவங்கள் நம்ம மூளைய பௌத்திக ரீதியா மாத்தி அமைக்குது. ஒரு விஷயத்தை நீங்க திரும்ப திரும்ப செய்யும்போது அது சம்பந்தப்பட்ட நியூரான் இணைப்புகள் பலமாகும். பயன்படுத்தாத இணைப்புகள் பலவீனமாகி மறைஞ்சிடும். அப்போ நாம் யாருங்கிற கேள்விக்கு இது என்ன பதில சொல்லுது?
சொல்லுங்க.
நம்ம பொறக்கும் போதே முழுசா உருவாக்கப்பட்ட ஒரு தயாரிப்பா, இல்ல நம்மளோட ஒவ்வொரு அனுபவத்தாலையும் ஒவ்வொரு நொடியும் செதுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு சிற்பமா? இத நீங்க யோசிச்சு பாருங்க.